இதை பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்க யாருன்னு.
பொழுதிங்கு கடவுள் தன் முகம் பார்த்த பொழுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து உன்னிச்சைக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்ண்டா, அப்பா வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. அவருக்காக அவங்களோட மகள் நிறைய கிஃப்ட் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்க இதெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணும்போது அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எங்கள் அப்பான்னா எனக்கு உயிர்.
ஐயோட பேர் என்ன?
மகேஸ்வரன்.
இந்த என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு?
இன்றைக்கு பிறந்த அறுபது.
எத்தனையாவது பிறந்த நாள்? நாங்கள் Jas surprise டெலிவரியிலேருந்து வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் ம்
யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸா?
இந்த மகள்
மகள் எங்கே இருக்கா?
இது போயிடுச்சு.
உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வரலையே,
மகள்கிட்ட பேர் என்ன?
அவ்வளோ லட்சம்
வெளிநாட்டிலேருந்து அனுப்பலை உங்களுக்கு, இங்கே இருந்து வந்திருக்கு.
அவ்வளோ அனுப்பில்லை.
வேற யார் செய்திருப்பாங்க அப்படி? ஆம்பளை ஒரு ஆள் தான் செய்திருக்கு. ஜோசிச்சு பாருங்க.
சதீஷன்
சதோஷனண்டா யாரு செய்கிறேண்ணா செய்வார் அவர் இப்படியெல்லாம்?
சரி
உங்களுக்கு அவரும் செய்யலை, இன்னொரு ஆள் தான் செய்திருக்கு. உங்களுக்கு பிடிச்ச ஆள் ஒரு ஆள் தான் செய்திருக்கு. யோசிச்சு பாருங்க. அப்ப பிடிக்குமா சாக்லேட் எல்லாம்?
குடிக்கும் மகள் தான் செஞ்சு போக
அவ மட்டும்தானே இப்படியெல்லாம் செய்வா? சரி, என்ன ஒரு கிஃப்ட் கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு முதல்ல இப்போ ஒரு ஆள் சொல்லுங்க. அப்போ கடைசா இவங்க தான் எனக்கு செய்திருப்பாங்கண்டு. இதை பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்க யாருண்டு.
மகள்
மகள் தானே பாப்போம்மா. சரி பாருங்க, பாட்டு
எல்லாரும் இருக்காங்க சுமத்தாக.
குடும்பத்தாக எல்லாரும் இருக்காங்கண்ணே. மேலே உண்டு போட்டிக்கு பாருங்க. அப்போ என்னன்னு இருக்கு
ம் அறுபத்தொரு
இங்கால பெருசாக இருக்கு மேலே.
இதுலையா அப்பா?
ஓ அப்பான் இருக்கு. அப்போ மகள் தான் செய்திருப்பா அவனே. அவங்களுக்கு எல்லா கிஃப்ட்டும் அனுப்புனது வந்து உங்களோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் அவங்களோட மகள் தான்.
ம்
மகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? எதிர்பார்த்து நீங்களா இப்படியெல்லாம் அனுப்புவா வந்து?
சரிங்க.
சரி அண்ணே. சரி, நாங்கள் எங்கள்கிட்ட Jas surprise தருவாங்க. நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சு கொள்கிறோம்.